இதில் எப்போ நின்று எப்போ தண்ணி பிடிச்சிட்டு போகிறதுனே தெரிலையே. வீட்டில் வேற அத்தை போனால் திட்டுவாங்க. என்ன தான் பண்ணுறது? பெசாட்டு இவங்கள்ட்ட கேட்டு பார்ப்போம். நம்ம ஒரே ஒரு குடம் தானே வச்சுருக்கோம், ஒரு குடத்துக்கு விடுன்னு சொன்னால் விடாமையா போக போகிறாங்க? கேட்டு பார்ப்போம், விட்டா பிடிச்சிட்டு போயிடலாம். அக்கா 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 ப்ளீஸ்க்கா, நீங்கள் எல்லாரும் இத்தனை குடம் வச்சுருக்கிறீங்க, நான் ஒரே ஒரு குடம் தான் வச்சுருக்கேன். நான் முன்னாடி வச்சு பிடிச்சிட்டு போயிடவாக்கா? வீட்டிலே என்னை திட்டுவாங்கக்கா. ஒரு குடம் மட்டும் எனக்கு விடுங்கக்கா. ஏம்மா, நாங்கள்லாம் காலையிலேருந்து தூங்காமல் கொள்ளாமல் சாப்பாடு செய்யாமல் வந்து நின்று வரிசையை போட்டு நின்னா இப்போ நீ வந்து ஒரு குடம் வந்து நுழத்திக்குவான்னு கேட்டால் என்ன அர்த்தம்? அப்போ இங்கே நிற்கிறவங்களாம் முட்டாளா? இங்கே நிற்கிறவங்களும் ரெண்டு குடம் மூணு குடம் தானே வச்சுருக்குறாங்க, நாங்கள் பிடிச்சிட்டு போவோம். அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, ஒரு குடம் மட்டும் வச்சுக்கிறேனே. அடுத்து நான் இனிமேல் கரெக்டாக வரிசை போட்டு வச்சிட்றேன்க்கா. எனக்கு இதுக்கு முன்னாடி தெரியாது தண்ணி எப்படி பிடிக்கணும்னு, இங்கேருந்து தான் தூக்கிட்டு போகணுமான்னு கூட தெரியாது. இப்போதான்க்கா எனக்கு கல்யாணம் ஆச்சு, ஒரு குடம் மட்டும் வச்சுக்கிறேன்க்கா. ஏ பாப்பா, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. வரிசைனா வரிசை தான், வரிசையில் நின்று தான் பிடிக்கணும். நாங்கள் எல்லாருமே பத்து பத்து குடம் வச்சுருக்குறோம். பத்து குடம் ஆளுக்கு பத்து குடம் பிடிச்சிட்டு தான் உன்னைய அடுத்தே விடுவோம். சரியா? போ முத. சரிங்கக்கா, கோவப்படாதீங்க. நான் நிற்கிறேன், நீங்கள் பிடிச்சிட்டு கூட எனக்கு விடுங்க. நான் அங்கனக்குள்ளே நிற்கிறேன். நீங்களும் நாங்களும் ஒரே தெருவில் இருக்க போகிறோம், அப்புறம் எதுக்குக்கா சண்டை போடுறீங்க? சண்டை போடாமல் இருங்கக்கா. இவங்கெல்லாம் பத்து பத்து குடம் வைக்கிறதுக்குள்ளே நமக்கு விடிஞ்சிரும் போல், ரொம்ப லேட் ஆகும் போல். வீட்டில் போனால் அவங்க ரெண்டு பேரும் கழுவி ஊற்றுவாங்க. சரி, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்ப்போம், எப்போ தான் முடியுதுன்னு பார்ப்போம்.
பிரியா, பிரியா, எப்படி பிரியா இருக்க? உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. என்ன பிரியா, நீ போ இங்கெல்லாம் வந்து தண்ணி புடிச்சுக்கிட்டு இருக்கிற?
ஏய், உன்கிட்டலாம் பேசவே எனக்கு பிடிக்கல. நான் எங்கே வேணாலும் தண்ணி பிடிப்பேன், என்ன வேணாலும் பண்ணுவேன். உனக்கு என்ன? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ. என்னை நம்ப வச்சு ஏமாத்தினவன் தானே நீ. உன்கிட்டலாம் எனக்கு என்ன பேச்சு?
பிரியா, அப்படியெல்லாம் சொல்லாதம்மா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பணத்தினாலதான் அப்படி பண்ணிட்டேன். என்னை மன்னிச்சிரு பிரியா.
இங்கே பாருங்கக்கா, இவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு சொன்னா இங்கே ஒரு பையனோட நின்று பேசிக்கிட்டு இருக்கா. காலம் எப்படி கெட்டு போய் கிடக்குது பார்த்தீங்களா? நம்ம பிள்ளைங்கெல்லாம் இவ கூடலாம் பேச விடக்கூடாது. இவ அந்த குறுக்கு சந்தில் இருக்கால, அவளோட மருமக தான்க்கா. அவகிட்ட போய் இந்த விஷயத்த சொல்ல வேண்டியதுதான். ஆமாண்டி, நானும் பார்த்தேன். இந்த பொண்ணு வந்ததுலேருந்து அவன்கிட்ட எப்படி குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்குது பத்தியா? எப்படி இருக்கு ஆளுக பாரு. கல்யாணம் பண்ணிட்டு ஒரு பையனை ஏமாத்திட்டு இன்னொரு பையன் கூட பேசணுமா அப்படி? இன்னைக்கு இருக்கு அவளுக்கு. மொத வேலையா அவங்க வீட்டில் போய் சொல்லுங்கக்கா. அப்பதான் இவளையெல்லாம் கண்டிஷன் பண்ணி வைப்பாங்க. அவுத்துட்ட மாடு மாதிரி ரோட்ல திரிஞ்சுக்கிட்டு இருக்கா பாருங்க. அது சட்டை என்ன பேண்ட் என்ன, ச்சே.